அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய நான்காவது அத்தியாயமான அந்நிசா என்கின்ற அத்தியாயத்தினுடைய 11வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விஷயங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த 11வது வசனம் மற்றும் 12வது வசனம் ஆகிய வசனங்களில் அல்லாஹ் வாரிசுரிமையை பற்றி பேசுவான். யூசிக்கும் உல்லாஹு ஃபி அவுலாதிக்கும், உங்களினுடைய பிள்ளைகளினுடைய விஷயத்தில் இறைவன் உங்களுக்கு வசியத் செய்து கொடுக்கிறான். உங்களினுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் எவ்வாறு சொத்தை பாக பிரிவினையை பிரிக்க வேண்டும் என்பது பற்றி ஏராளமான தகவல்களை அல்லாஹ் வரிசையாக குறிப்பிடுவான். இந்த சொத்துரிமையை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த முறையிலிருந்தே தெரியும், நிச்சயம் இது இறைவனால் அருளப்பட்ட சொத்துரிமைதான். ஏன்னா எந்த விதமான ஒரு மனிதராலும் இப்படிப்பட்ட ஒரு சமநீதியான ஒரு பங்கை பிரிக்கவே முடியாத அளவிற்கு அல்லாஹ் ஏராளமான நுட்பங்களை இந்த சொத்துரிமையில் கையாண்டு இருக்கிறான். ஆனால் என்ன ஒரு கவலைக்கிடங்கான ஒரு விஷயம்னா, ஏராளமான இஸ்லாமியர்கள் இன்றைக்கு அந்த சொத்துரிமை எவ்வாறு பங்கிட வேண்டுமோ, எவ்வாறு பிரித்து கொடுக்கப்பட வேண்டுமோ அதையெல்லாம் கடைபிடிக்காதவர்களாக பல இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நம்மால் பார்க்க முடிகிறது. சொத்துரிமையினுடைய அடிப்படை விஷயம் என்னன்னா, ஒரு சொத்தை நம்ம பிரிக்கிறோம், பங்கு வைக்கிறோம் என்றால் அந்த சொத்திற்குரிய ஒரு நபர் மரணம் அடைந்திருந்தால் மாத்திரம்தான் அந்த சொத்தை பிரிப்பதற்கு நமக்கான உரிமையே வழங்கப்படும். அத்தா உயிரோடு இருப்பார், ஆனால் அத்தாவினுடைய சொத்தை பங்கு போட்டு பிள்ளைகள் எடுத்துவிட்டு அத்தாவை நடுத்தருவில் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் பார்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் இறைவன் சொல்கிறான், ஒரு மனிதர் இறந்தால்தான் அவரினுடைய சொத்துக்கள் நிச்சயம் பங்கு பிரிக்கப்பட வேண்டும். அதற்கு முன்னால் அவரினுடைய சொத்துக்கள் எந்த காரணத்திற்காகவும் பங்கு பிரிக்கப்படவே கூடாது. முதல்ல ஒரு சொத்தை நம்ம எடுத்து பிரிக்கணும்னா அவர் மரணம் அடைந்ததற்கு பின்பாகத்தான் எடுத்து பிரிக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், எத்தனை இடத்துல இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாய் உயிரோடு இருப்பார்கள், தந்தை உயிரோடு இருப்பார்கள், ஆனால் அவர்களினுடைய சொத்து பார்த்தோம்னா எல்லா பிள்ளைகளும் பிரித்து எடுத்திருப்பார்கள். ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டிற்கு நடுவே ஒரு கோடை போட்டு இங்கிட்டு மூத்த மகனுக்கு, இங்கிட்டு அடுத்த மகனுக்கு என்று பிரித்து வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் அருளிய சட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு ஏராளமான இடங்களில் சொத்துக்கள் பிரிக்கப்படுவதே கிடையாது. நம்முடைய மனம் போன போக்குல நான் தான் என்னுடைய அத்தாவை நல்லா பார்த்துக்கிட்டேன், எனக்கு தான் நிறைய வேணும், நான் தான் என்னுடைய அத்தா கடைசி காலத்துல இருக்குமோ நான் தான் உங்களுக்கு உதவி செஞ்சேன், எனக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கிறது, அதனால எனக்கு தான் கூடுதலாக பங்குகள் வேண்டும் என்று சொல்லி இஸ்லாத்திற்கு முரணாக மாற்றமாக இன்றைக்கு பல இடங்களில் இதை போன்று பிரிவினை நம்மளால் பார்க்க முடிகிறது.
முதல் அடிப்படை என்னன்னா, சொத்திற்குரியவர் மரணம் அடைந்தால் தான் அவரினுடைய சொத்துக்கள் பிரிக்கப்படும். இல்லாட்டி என்ன நிலைமை வரும் தெரியுமா? அத்தா உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்களுடைய சொத்தை எல்லா மக்களும் பங்கு பிரிச்சு எடுத்துட்டாங்கன்னா அந்த தந்தையை கவனிக்கக்கூடிய பொறுப்புகள் தமக்கு இல்லாதை போன்ற பிள்ளைகள் இருப்பார்கள். அந்த தந்தையினுடைய நிலை ஏராளமான பிள்ளைகள் இருந்தும் அனாதையை போன்ற ஒரு சூழல் ஏற்படும். அவர் எங்கே போவார் சொல்லுங்க? அவர் இடத்துல சொத்து இருக்கும் போதாச்சும் அவரிடத்தில் சொத்து இருக்கிறதே என்று அவர்களினுடைய பிள்ளைகள் பராமரித்து வருவார்கள். எல்லாத்தையும் புடுங்கினதுக்கு அப்புறமா எங்களுக்கு தானே வரும், நீங்க உயிரோடு இருக்கும் போதே எடுத்துக்கிறோம் என்று சொல்லி எடுத்துக்கொண்டதற்கு பின்பாக தந்தையை கவனிக்காத பிள்ளைகள் இன்றைக்கு நம்மால் பார்க்கப்படுகிறது. தந்தை என்ன செய்வார்? எங்கேயுமே போய் இருக்க முடியாது. ஒரே ஒரு வீடு இருந்திருக்கும், அந்த வீட்டையும் பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இது எங்களினுடைய வீடு என்று சொல்லி வெளியேற்றப்படக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். முதல் அடிப்படையான விஷயம், நாம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். முதல்ல அந்த சொத்திற்குரிய நபர் மரணித்தால் தான் அவரினுடைய சொத்துக்கள் பிரிக்கப்பட வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அந்த சொத்தை உடனே எல்லாம் பிரிச்சிட முடியாது. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஒருவர் இப்ப மரணிச்சிட்டார், இவரினுடைய சொத்தை இப்ப நம்ம பிரிக்க போறோம். பிரிப்பதற்கு முன்பாக எத்தனை ஆண்கள் இருக்கிறார்கள் பெண்கள் இருக்கிறார்கள் கவனிப்பதற்கு முன்பாக அந்த இறந்த நபருக்கு கடன் ஏதாவது இருக்கிறதா, வசியத் ஏதாவது இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பதை தாண்டிலும் மிக முக்கியமான அடிப்படை அவரினுடைய கடனை நிறைவேற்றுவதும் அவரினுடைய வசியத்தை நிறைவேற்றுவதும். இன்றைக்கு அதுவும் பார்க்கப்படுவது கிடையாது. எல்லா மகன்களும் சொத்தை பிரிச்சு எடுத்துட்டாங்கன்னா கடன் கொடுத்த நபர் இருப்பார்ல, அவர் யார்கிட்ட போய் கடனை வசூலிப்பார்? ஒரு 4 பசங்க இருக்காங்கன்னா 4 பசங்க போய் கேட்டுக்கிட்டே இருப்பாரா, உங்க அத்தா எனக்கு கடன் கொடுத்திருந்தாரு தாங்க தாங்க. அதை நிறைவேற்றாத ஒரு சூழல், கடனை அடைக்கப்படாத ஒரு சூழல் அந்த இடத்தில் ஏற்படுகிறது. இப்படி இஸ்லாம் காட்டக்கூடிய சின்ன சின்ன அடிப்படைகளில் எல்லாம் இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமியர்கள் தவறிழைப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் அருளிய சட்டத்தை வைத்து நாம் பார்த்தோம்னா நிச்சயம் இறைவனால் மாத்திரம்தான் இந்த சட்டம் அருளப்பட்டிருக்க முடியும். ஒவ்வொரு மனிதரினுடைய நலனை கருத்தில் கொண்டும் அல்லாஹ் ஏராளமான நுணுக்கங்களை இந்த சட்டத்திற்குள் வைத்திருக்கிறான். இதற்கு அடுத்தபடியாக இன்னும் நம்மளை ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அல்லாஹ் சொத்தை பிரிக்கும் போதே எப்படி சொல்லுவானா, யூசிக்கும் அல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லிஸ்ஸிக்ரி மிஸ்லு ஹல்லில் உன்சைன். ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு கொடுப்பதை போன்று 2 மடங்கு ஒரு பங்கு ஆணுக்கு கொடுக்க வேண்டும். இப்ப ஆணுக்கு ஒரு 5 லட்சம் கொடுத்தா ஆணுக்கு 10 லட்சம் கொடுத்தா பெண்ணுக்கு 5 லட்சம் கொடுக்க வேண்டும். ஒரு பெண்ணுக்கு கொடுப்பதில் 2 பங்குகள், 2 மடங்கு அதிகமாக ஒரு ஆணுக்கு வழங்க வேண்டும். இதை எடுத்துக்காட்டி பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தீங்களா இஸ்லாம் வந்துட்டு பெண்களினுடைய உரிமையை பறிச்சுக்கிட்டு இருக்கு, அது எப்படி பெண்களுக்கு பாதியா, அதை விட டபுள் மடங்கு ஆண்களுக்கு கொடுக்கணுமா, ஆண்களுக்கு மாத்திரம் அள்ளி அள்ளி இஸ்லாம் கொடுக்கிறது, பெண்களுக்கு கிள்ளிதான் கொடுக்கிறது என்று சொல்லி ஏராளமான மக்கள் இந்த பெண் உரிமையை இஸ்லாம் பறிக்கிறது என்பது போன்று மிகப்பெரிய பிம்பமாக காட்டுவார்கள். நம்ம முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும்னா, 1400 வருடங்களுக்கு முன்பாக எந்த விதமான இடங்களிலும் பெண்களுக்கான சொத்துரிமையை பற்றி பேசப்பட்டதே கிடையாது. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும், அவங்களையும் நல்ல நம்முடைய பங்கில் ஒரு கூட்டாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி எங்குமே பேசப்படவில்லை. ஏராளமான மோசமான நிலைகளில் பெண்கள் மற்ற மற்ற இடங்களில் இருந்து வந்தார்கள். அப்படிப்பட்ட காலத்திலேயே இஸ்லாம் பெண்ணுரிமையை போதிக்கின்ற வகையாக அவர்களுக்கு சொத்திலும் பங்கு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி பேசி வருகிறது. இப்பொழுது அதற்கு அடுத்தபடியாக இது அநியாயமான பங்கீடான்னு பார்க்கணும். ஒரு பெண்ணுக்கு கொடுக்கறதை விட டபுள் மடங்கா ஒரு ஆணுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு அநியாயமே கிடையாது. யோசித்து பாருங்கள், இந்த பெண்ணை விட ஆணுக்குத்தான் ஏராளமான சிரமம் இருக்கிறது, ஏராளமான பொருளாதார தேவைகள் இருக்கிறது. பெண்ணை திருமணம் முடித்து வேறு ஒரு வீட்டிற்கு நாம் அனுப்பி வைத்து விடுவோம். அதற்கு அடுத்து அந்த பெற்றோரை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு அந்த ஆணுக்குத்தான் வருகிறது. அந்த பெற்றோரையும் அவர் பராமரித்துக் கொள்ள வேண்டும். இவருக்கான குடும்பம் என்று இவரினுடைய மனைவி குழந்தைகள் இருப்பார்கள், அவர்களை பராமரிக்க வேண்டிய பொறுப்பும் இந்த ஆணுக்குத்தான் இருக்கிறது. இப்படி ஏராளமான சுமைகள், ஏராளமான பொறுப்புகள் ஒரு பெண்ணை தாண்டி ஒரு ஆணுக்குத்தான் இருக்கிறது. சரி, இங்கிருந்து திருமணம் முடிச்சு ஒரு பெண்ணை கொடுக்கிறோம், அந்த பெண்ணு போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்திற்கு அந்த சொத்து போய்விடும். ஒரு கால் அப்படி போன பெண்மணிக்கு குடும்ப வாழ்வு செட் ஆகாமல் அங்க இருக்கக்கூடிய கணவரினுடைய குடும்பத்தாரோடு ஒரு சரிவராத ஒரு பிரச்சனையோடு திரும்ப வந்துட்டாங்கன்னா தம்முடைய சகோதரியை கவனிக்க வேண்டிய பொறுப்பும் இந்த ஆணுக்கு தான் வருகிறது. இப்படி ஏராளமான இடங்களில் பார்த்தோம்னா ஒரு பொருளாதார தேவை, ஒரு பொறுப்புகள் என்று பார்த்தால் அந்த பொறுப்பு சுமைகளும் பொருளாதார சுமைகளும் ஆணுக்கு அதிகமாக இருப்பதால் தான் இஸ்லாம் இப்படி சரியாக ஒரு பெண்ணுக்கு கொடுக்கிறத விட 2 மடங்கு ஒரு ஆணுக்கு கொடுத்தா தான் சரி வரும் என்று ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டு வருகிறது. சொத்துரிமையில இன்னொரு மோசமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு நமக்கு மத்தியில நம்மளா ஒரு வளமையை உண்டாக்கி வச்சிருக்கிறோம். என்ன வளமைனா, அத்தாவோ அம்மாவோ மரணிச்சிட்டாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய நகை எல்லாத்தையும் பெண் பிள்ளைகள் எடுத்துக்கட்டும், இருக்கக்கூடிய இடம் எல்லாத்தையும் ஆண் பிள்ளைகள் எடுத்துக்கட்டும், இப்படி ஒரு பிரிவினை நம்மளா வச்சிருக்கிறோம். இந்த ஒரு பிரிவினை, சொத்து பிரிவினையில நம்மளா உருவாக்கிக்கிட்டு, சரி இப்ப சரியா நம்ம பங்கு போடுறோம், சரியான பங்குக்கு கூடவும் இல்லை குறையவும் இல்லை, நகை எல்லாத்தையும் பெண் பிள்ளைகள் எடுத்துட்டு இடம் எல்லாத்தையும் ஆண் பிள்ளைகள் எடுத்தோம்னா கரெக்டா பங்கு இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா எங்க பிரச்சனைனா, ஒரு சில பெண்கள் எப்படி வாங்க வைப்பாங்கன்னா, எங்க அம்மாவுடைய நகையெல்லாம் எனக்கு தான் வேணும், இடத்துல எனக்கு பங்கு வேணும், நகையெல்லாம் இந்த சொத்துக்குள்ளே வராது, அதெல்லாம் இந்த பாக பிரிவினைக்குள்ளே வராது, நகை எல்லாத்துக்கும் நாங்க தான் சொந்தக்காரவங்க, இடத்துல நம்ம எல்லாருமே கூட்டு சேரணும், நகையில வந்துட்டு ஆண்கள் கூட்டு சேர மாட்டாங்களாம், ஆனால் இடங்கள்ல வந்துட்டு பெண்கள் நாங்கள் கூட்டு சேருவோம் என்று சொல்லக்கூடிய வளமையும் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திற்கு மத்தியில் பார்க்கப்படுகிறது. இது போன்று நாம் பங்கை பிரித்தோம் என்றால் இறைவன் நமக்கு விதித்த இந்த ஒரு கடமையை நிறைவேற்றாத மக்களாக மாறிவிடுவோம். இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நுணுக்கத்திற்கு பின்பாகவும் ஏராளமான அர்த்தங்கள் புரிந்திருக்கிறது என்பதை நாம் கருத்தில் கொண்டு கொண்டு இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு கடமையான அடிப்படைகளையும் அதற்குரிய முறையில் நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.